அந்தாண்டே பாப்பா, அந்தாண்டே பாப்பா, அந்தாண்டே பா, அந்தாண்டே. மூஞ்சி கட்டு, மூஞ்சி கட்டு, மூஞ்சி கட்டி, மூஞ்சி கட்டி. தூக்குடா, அழுத்துடா, தெச்சுடா. நெடுங்காவல, நெடுங்காவல மீன், நெடுங்காவல மீன். தூக்குடா.
அது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் கடல் ரொம்ப அலை கம்மியாக இருக்கும்போது வீடியோ பண்ணியிருந்தோம். அப்போ பெரிய மீன் போயிருந்தோம். இப்போ கடல் ரொம்ப அலை அதிகமாகிடுச்சு. நிவார் புயலுக்கு அப்புறம் 2 நாள் கழித்து நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ தான் வந்திருக்கோம். நாங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கு வந்தோம். வலை விடும்போது ஒரு 6 7 மணி ஆயிடுச்சு. இப்போ பார்க்க போனீங்கன்னா இப்போ வர மீன் மத்தி மீன், கவலை.
அவளை
இந்த மீன் வந்து கேரளாவில் சொல்ல போனால் சாலன்னு சொல்லுவாங்க.
குடு குடு.
எல்லாம் உயிரோடு தான் வருது பாருங்கள். இப்போ நாங்கள் விட்டுக்கிற வலை வந்து கவலை வலை. நிவார் புயலுக்கு அப்புறமா வந்துக்கிறோம்.
என்னடா
அவர் ஒரு மீன் கீழே வந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுக்க போகிறார்.
கொடுவா மீன்டா.
வாழை பிடிச்சி நிற்க மாட்டா. இதே பெரிய மீன் பையா.
யார் இது? யார் இதுன்னு வருதுடா இது?
ஆமாம், வெளுப்பா வெளுப்பா தான்.
நம்மளே பார்த்துட்டு அப்புறம் என்ன கவலை இல்லை, போவான் தள்ளிவிடுவானுங்க.
தோன்றாம நிற்கிதான்.
கேப்டன் கேப்டன் போட்டு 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 போட்டு. இந்த யார் போட்டு?
கேப்டன் போட்டு
யார் பண்ணா?
தோன்றாம
கீழே விழுந்துட்டு போகிறேன்.
ஒன்றே
டப்புன்னு வலை கழுவி போய் ஓதுனா அப்பதான் மீன் கிடைக்குமா?
அப்புறம் மலைக்கு
கீழே இருக்குது பத்தியா, உயிரோட வராங்க.
தண்ணி படுத்து.
இந்த மீன் பேர் தான் மத்தி சொல்லுவோம். கேரளாவில் சொல்ல போனால் சாலன்னு சொல்லுவாங்க. இந்த மத்தி மீனோட சத்து என்னென்னா, ஒரு மீனில் ஒரு முட்டையோட சத்து இருக்குது. ஆனால் இது யாருக்குமே தெரியாது.
குடு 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 குடு.
வாழை கொண்டு கொண்டு வரணும்.
மேலையா
நிவார் புயலுக்கு அப்புறம் வந்துக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 10 நாளாக நாங்கள் கடலுக்கு போகலை. எப்போவுமே இந்த இடத்துல தண்ணி ப்ளூவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வேறு இந்த இடத்துல பாருங்கள், தண்ணி ஒரு மாதிரியாக ப்ரௌன் கலரை மாறிச்சு. ஆனால் அந்த மீன் எப்போவுமே இந்த ப்ரௌன் கலரில் தான் இந்த மீன் ஓடும்.
கீழே இறங்கி நில்வா, கீழே இறங்கி
தூக்குவா, கீழே இருங்கன்றா. டேய், நாங்கள் வலை பத்த முடியல, கீழே இறங்குன்றா.
இல்லை, கீழே கீழே போர்டில் இறங்க, மேலே நிற்கிறாங்க. போர்டு
யார் மேலே போவோம். வழி கட்டணும் செல்லும் போகணும். மழை வர மீன் கம்மியாக தான் போகுதா?
இந்த மீன் கவலை, இது மத்தி.
என்ன பச்சை தான்டா.
இந்த மீனோட சத்து தான் இந்த மீனில் ஒரு முட்டையோட விட்டமின் சத்து இதில் இருக்குது.
பொறுப்பாக போகுது. மீன் இருந்தா தூக்குடா, மீன் உண்டா தானே மீன்
நல்லா ஒரு ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட்டு சொல்லுவாங்க அந்த மீனை.
தூக்குடா.
குழந்தைங்க, பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்லாம் அந்த மீனை.
தூக்குடா, சாணி தூக்குடா, கட்டி தூக்குடா.
இதான் பெரிய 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 கவலை. வந்தா பெரிய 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 பெரிய.
கரை தனி போதா?
அதான்டா வலை உள்ள ஓட்டிக்கலாம். தெரியுதா பெரியப்பா? அதான் பெரியப்பா வலை உள்ள ஓட்டி வருது.
மீன் உண்டு தூக்குடா பையா.
மீன் உழுந்துட்டாம்பா.
மீன் இப்போ வந்து உளுந்து போகிறா பையா. மீன்
மத்தியா கவலைடா.
கவலை கவலை மத்தி எல்லாமே கலந்துதான் இருக்கு.
அவளை மாற்றி கலந்து உழுந்து தூக்குடா. மீன் மாப்பு ஒன்று உழுந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ண, எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன் வேலை ஸ்டார்ட் பண்ண, எடுத்து வர வந்துடும் அவன். இப்போ செல்லு எடுத்து திறந்து
இன்னும் இதை போய உனக்கு கட்டாத வலை. அவசரப்படாத.
சொல்லிட்டான்.
இந்த மீனை எடுக்கிறதுக்கு நாங்கள் எப்படியும் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் ஆகும். 2 மணி நேரம் ஆகிப்போ தான் இந்த மீனை வியாபாரிங்கிட்ட நாங்கள் விற்க முடியும். இது ரொம்ப அதிக விலை ஒன்றும் போகாது. சுமாராக பார்க்க போனால் இந்த மீனோட ஒரு மொத்த மதிப்பு ஒரு 5000 ரூபாய் தான் கிடைக்கும். அதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது.
காரை வந்து உழுந்து போச்சு.
மத்தி வருது.
கொஞ்சம் நல்லா காணுங்க.
கரதான் மத்தி வருது.
கொண்டா கரெக்டாக மத்தி மேலே மத்தி இல்லை.
இங்கெல்லாம் வெறும் கவலை தான். கவலை இருந்தாலும் வெளுப்பத்து.
சொழுக்குன்னு போகுது பாரு மீன் இல்லை. ஏடா
கிளம்பிச்சா சுபா?
போடா போடா, வலை வந்து இன்னும் ஒரே பையன் தான். சால்ட் தாமதம் பண்ணாதடா போடா.